கன்னட மொழியின் தாய்மொழி தமிழ் மொழியே, தமிழிலிருந்தே கன்னடம் பிறந்தது என்று நடிகர் கமலஹாசன் அவர் கூறியதுக்கு கர்நாடகாவில் கடுமையான எதிர்வினைகளை ஆற்றிக் கொண்டிருக்காங்க.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க.
ஒரு ஒரு பக்கத்துக்கு அறிக்கை போட்டு கமலஹாசன் மன்னிப்பு கேட்கலன்னா இந்த படத்தை தடை செய்வோம் என்று படம் வெளியிட முடியாது, படத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க.
தம்பி கேட்ட முடுற கேட்ட முடுற.
இந்த சூழ்நிலையில நடிகர் கமலஹாசன் அவர்கள்ட்ட நீங்க மன்னிப்பு கேட்கலா? சீதாராமையா சொல்றாரு, எதிர்கட்சி சொல்லுது, பாஜக சொல்லுது, காங்கிரஸ் சொல்லுது, கன்னட பிலிம் சேம்பர் சொல்லுது, கன்னட அமைப்பு சொல்லுது, எல்லாரும் சொல்றாங்க, நீங்க மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு கேட்கும்போது
அடி கொய்யால மரியாதையா இதே மேடையில மன்னிப்பு கேட்கணும்.
எங்க எங்க வர்ற?
மன்னிப்பு கேட்கல இங்கேயே உன்னை கூறு கூறா வெட்டி போட்டுருவேன். கேளுடா மன்னிப்பு.
மன்னிப்பா? தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி.
செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி பதில் சொல்லியிருக்காரு.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
அன்பு மன்னிப்பு கேட்காது. நான் பொய் சொன்னாதான் மன்னிப்பு கேட்கணும். நான் உண்மையை சொல்லியிருக்கிறேன், நான் நேசித்தேன். நீங்க வடநாட்டினுடைய பார்வையிலிருந்து பார்த்தால் நான் பேசியது உங்களுக்கு தவறா தெரியும். நீங்க தென் குமரியில் நின்று பார்த்தால் நான் பேசியது சரி என்று புரியும்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்வார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க. M A M A philosophy philosophy.
இதை நான் அரசியல் பேச விரும்பல. அரசியல்வாதிகள் வந்து வரலாற்றில் தலையிடக்கூடாது. மொழியியல் ஆய்வறிஞர்கள், அகழ்வாய் அகழாய்வு செய்யக்கூடியவர்கள் தான் இதை பேசணும்.
உங்களை விட உயர் அதிகாரிங்க யார்கிட்டயாவது பேசணும். தமிழ் ஆர்வமும் இருக்கணும், அட் the same time கொஞ்சம் விஞ்ஞானமும் தெரிஞ்சிருக்கணுங்க. அப்படி என்ன ஃபோன் போட்டு கொடுக்கட்டுமா? Well, if you can scientist நான் கொடுக்க.
சீதாராமையா வரலாற்றை கமலஹாசன் படிக்கணுங்கிறாரு. சீதாராமையா நான் வரலாற்று ஆய்வாளரா? சீதாராமையாவுக்கு முதல்ல வரலாறு தெரியுமா? தமிழருடைய வரலாறு தெரியுமா? இல்லை கன்னடத்துடைய வரலாறு தெரியுமா? எந்த வரலாறு உங்களுக்கு தெரியும்?
எவ்வளவு படிச்சாலும் புரிய மாட்டேங்கிறா.
எதுக்கும் புக்கை கொஞ்சம் நேரா வச்சு படிச்சு பாருங்க, புரிஞ்சாலும் புரியும்.
இதுல கன்னட பிலிம் சேம்பர், கர்நாடக நடிகர் சங்கம் கமல் வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா படத்தை ஓட முடியாதுன்னு சொல்லி அது சொல்லுது. இங்க ஒரு நடிகர் சங்கம் இருக்கு. அவன் கன்னட நடிகர் சங்கம், அங்க இருக்குது கேரளா நடிகர் சங்கம், இங்க இருக்குது ஆந்திரா நடிகர் சங்கம், இங்க இவனுங்க இங்க இவனுங்க
Give respect, take respect, okay?
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
பெருந்தன்மைவாதிகள் இல்லையா? அதனால தென்னிந்திய நடிகர் சங்கம் பல முறை சொல்றேன், டேய் தமிழ்நாடு நடிகர் சங்கம்னு வைங்க, இல்லை தமிழ் நடிகர் சங்கம் வைங்கன்னு சொன்னா தென்னிந்திய நடிகர் சங்கம் தாங்க வைப்போம். ஏன்னா எல்லாரும் கூடி கும்மி அடிக்கணும்ல.
ஓஹோ, சர்டிபிகேட் வாங்குற பேர்ல ரெண்டு ஊருக்காரனுக்கு சண்டை இழுத்தோட பாக்குறியா நீ?
அப்படின்னு வச்சுக்கங்களேன்.
இந்த பார், நான் அரசியல்வாதி, எங்களுக்கெல்லாம் ஒரு நரம்பு கூட, முடிஞ்சா மோதிப்பாரா.
எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு லட்டு கொடுப்பாங்க, எல்லாரும் தின்றுவாங்க. ஆனால் நம்ம லட்டு மட்டும் உடைச்சி ஆள் ஆளுக்கு திம்பாங்க அப்படிங்கிற மாதிரி தென்னிந்திய நடிகர் சங்கம் வச்சு தான் எல்லாம் கூடி கும்மி அடிச்சு கும்மாளம் போட முடியும் தமிழ்நாட்டில் வந்து.
என் பாதியை கொடு.
எப்பா தெரியாம நடந்துருச்சுப்பா, இருக்கிற குடிச்சிட்டு ஆள விடுப்பா.
நான் என்ன எச்சகல நாயா? நீ குடிச்ச மீதியை நான் குடிக்கிறதுக்கு எச்சையே பண்ணாத, என்னுடைய பாதியை நீ எனக்கு கொடு.
அதனால தென்னிந்திய நடிகர் சங்கம் ஒரு அறிக்கை விட்டுருக்கு. இந்த அறிக்கை விடுறதுக்கு விடாமலே இருந்திருக்கலாம்.
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபண்ணமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
இந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்க? கமலுடைய புகழ், கமலுடைய புகழை தென்னிந்திய நடிகர் சங்கம் சொல்லி தான் தெரியணுமா? ஒரு கலைக்காக வாழக்கூடிய ஒரு மனிதன், அந்த மனிதனை புகழ்வது நேரமா இது?
என் மனசுக்குள்ள ரொம்ப நெருடுதுண்ணா.
என்னது சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
நெருடுது?
தென்னிந்திய நடிகர் சங்கம் தமிழர்கள் தானே இருக்கீங்க, அப்ப சொல்லியிருக்கணும்ல, கமல் பேசியது தவறு இல்லை, நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க.
இப்ப தப்பா சொல்றீங்க.
ஏய், நான் ஒண்ணும் தப்பா சொல்லடா, இந்த பிள்ளை தப்பா பாடம் நடத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்ல வந்தேன். என்னப்பா நான் சொல்றது?
உங்க படம் கர்நாடகாவில் ஓடணும், வசூல் வாங்கணும், பணம் பார்க்கணும், நாளைக்கு கர்நாடகா நடிகர்களை கூப்பிடணும், நடிகைகளை கூப்பிடணும், ஆர்டிஸ்டை கூப்பிடணும்.
இப்ப நீ என்ன நினைச்ச நான் சொல்லட்டுமா?
என்ன நினைச்ச?
இங்க நடிகர் சங்கத்துக்குள்ளேயும் பல கன்னடர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஐயோ, கர்ம கர்மா, இப்படிலாம் நான் எங்க நினைச்சேன்? நான் நினைக்கவே இல்லப்பா.
நினைச்சடா.